நவம்பர் 25 திங்கட்கிழமை. கார் கண்டுபிடிப்பாளர் இயந்திரவியலாளர் கார்ல் பென்ஸ் ஜெர்மனியைச் சேர்ந்த மோட்டார் இயந்திரவியலாளரும் முதன் முதலில் எரிபொருளில் இயங்கும் நான்கு சக்கர வாகனத்தை கார் கண்டுபிடித்த தயாரித்தவருமான கார்ல் பென்ஸ் பிறந்த தினம் இன்று. ஜெர்மனியின் மூல்பர்க் நகரில் 1844 பிறந்தார். இன்ஜின் டிரைவரான தந்தை இவருக்கு 2 வயது இருக்கும் பொழுது இறந்து விட்டார். கடும் இன்னல்களுக்கு நடுவே இவரை நன்கு படிக்க வைத்து ஆளாக்கினார் தாய். பொறியியலில் பட்டம் பெற்றார். பல நிறுவனங்களில் வேலை செய்தார். மிதிவண்டி, குதிரை வண்டி போல அல்லாமல் எரிபொருள் இயங்கும் நான்கு சக்கர வாகனம் தயாரிப்பது குறித்து இடையறாது சிந்தித்தார். கற்பனையில் சுழன்ற கணக்கற்ற வரைபடங்களை தீட்டினார். நண்பருடன் சேர்ந்து பட்டறை தொடங்கினார். இயந்திரங்களின் சுழற்சி நுணுக்கங்களை அறிந்து கொண்டு நான்கு சக்கர வண்டியை தயாரித்தார். அது நகருமாறு இயந்திரங்களை இணைத்தார். கை சுழற்சியால் சிறிது தூரம் அது தானாகவே ஓடும்படி செய்தார். அகஸ்ட் ரைட்டருடன் இணைந்து இரும்பாலை இயந்திரவியல் பட்டறையை உருவாக்கினார். இவரது மனைவி பெர்தா ரிங்கரும் இயந்திரவியலில் ஆர்வம் கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இருவரும் இரவு பகலாக உழைத்து பல இன்ஜின்களை வடிவமைத்தார்கள். புருஷன் பொண்டாட்டி. ஆனால் புருஷன் பொண்டாட்டி அன்னைக்கு பக்கத்தில் வர விட மாட்டாங்க பிற்போக்குவாதிகள். Spark plug, carburettor, clutch, gear shaft உள்ளிட்டவை உருவாக்கி காப்புரிமை பெற்றார். டூ ஸ்ட்ரோக் இன்ஜினை வடிவமைத்து 1879 காப்புரிமை பெற்றார். தொலைதூரம் பயணம் செய்த இந்த இன்ஜின் சரிப்பட்டு வரவில்லை. தொலைதூரம் பயணம் செய்ய இந்த இன்ஜின் சரிப்பட்டு வரவில்லை. இவரது மனைவி சில மாறுதல்களை செய்து அதை மேம்படுத்தினார். கணவரிடம் கூட சொல்லாமல் தன் பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு அதில் ஏறி புறப்பட்டார். பாரடா. மேன்ஹெய்ம் நகரில் இருந்து 106 கிலோமீட்டர் தூரத்தில் போர்ஹெம் என்ற நகரில் உள்ள தன் தாய் வீட்டுக்கு அந்த வாகனத்திலேயே போய்விட்டார். வாகனத்தில் இருந்த சில குறைபாடுகளை வழியிலேயே சரி செய்தார். ஊரை சென்றடைந்த பிறகு இத்தகவலை பென்ஸுக்கு தந்தி மூலம் தெரிவித்தார். இது உலகின் முதல் நீண்ட தூர கார் பயணமாகும். இதை அடிப்படையாக கொண்டுதான் பிற்காலத்தில் உலக புகழ்பெற்ற பென்ஸ் அண்ட் she நிறுவனம் 1883 தொடங்கப்பட்டது. காங்கிரஸ் தொடங்குறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி. பென்ஸ் நிறுவனத்தின் மோட்டார் வேகன் 1885 அறிமுகப்படுத்தப்பட்டது. எரிபொருளால் இயங்கும் முதல் வாகனம் இது. 1886 முதல் 1893 இடையே 25 மோட்டார் வாகனங்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. இருவர் பயணிக்கும் விக்டோரியா வாகனம் 1893 உருவாக்கப்பட்டது. முதல் சரக்கு வாகனம் 1895 ஆகியவையும் வரவேற்பு பெற்றன. 4000 வாகனங்கள் விற்பனையுடன் உலகின் முதல் வாகன உற்பத்தியாளர் என்ற அந்தஸ்தை 1903 பெற்றது பென்ஸ் நிறுவனம். முதல் உலகப் போருக்கு பிறகு நஷ்டம் ஏற்பட்டதால் டிஎம்ஜி மோட்டார் நிறுவனத்துடன் இணைக்கப்பட்டு மெர்சிடஸ் பென்ஸ் என்ற புதிய வடிவம் பூண்டது. இந்த பெயரே இதன் வர்த்தக பெயராக நிலைத்துவிட்டது.
இறுதி வரை இதன் நிர்வாகக் குழுவில் கார்ல் பென்ஸ் இடம்பெற்றிருந்தார். சுகமாகவும் விரைவாகவும் உலகப் பயணிக்க வைத்த இந்த சாதனையாளரின் வாழ்க்கை பயணம் 85வது வயதில் 1929இல் நிறைவடைந்தது என்பது முக்கியமான ஒரு தகவல். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை, கார் கண்டுபிடிப்பாளர், இயந்திரவியலாளர் கார்ல் பென்ஸ் பிறந்த தினம் என்று. ஜெர்மனியைச் சேர்ந்த மோட்டார் இயந்திரவியலாளரும் முதன் முதலில் எரிபொருளில் இயங்கும் 4 சக்கர வாகனத்தை தயாரித்தவருமான கார்ல் பென்ஸ் கார் கண்டுபிடிப்பாளர், இயந்திரவியலாளர் நவம்பர் 25ஆம் தேதி இன்னைக்கு பிறந்திருக்கிறார். முக்கியமான ஒரு ஆளுமை. நம்ம அவரை சந்திச்சிருக்கோம். திங்கக்கிழமை ஜெர்மனியின் மூல்பர்க் நகரில் 1844இல் பிறந்தவர். இன்ஜின் டிரைவரான தந்தை இவருக்கு 2 வயது இருக்கும்போதே இறந்து விடுகிறார். பொண்டாட்டியும் இதில் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க அந்த கார் தயாரிக்கிறதுல, வீட்டுக்காரம்மா அப்படி. பிறகு அதுக்கடுத்து அவங்களே இந்த ஒரு காரில் இருக்கிற சில பிரச்சனைகளை கண்டுபிடிச்சி அவங்களே இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி ஒரு காரை கண்டுபிடிச்சி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க இவரோட ஒய்ஃபு. அதுக்கடுத்து இவரோட காரு உலக புகழ் பெற்று வழங்குது பென்ஸு. அதுக்கடுத்து நஷ்டம் அடையுது, வேற ஒரு கம்பெனியோட இணைக்கிறாங்க. பிறகு அதுக்கடுத்து டிஎம்ஜி மோட்டாரோட இணைத்த பிறகு அது வந்து மெர்சிடிஸ் பென்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அதான் வர்த்தக பெயராக இருக்குது. இவர் 85 வயசில் இறந்து போகிறார். ஒரு முக்கியமான ஆளுமை கார் தயாரிக்கிறதுல. முக்கியமாக தன்னுடைய மனைவியையும் ப்ராக்ரஸிவாக இதில் ஈடுபட வச்சிருக்கிறார் என்பது ஒரு முக்கியமான ஒரு தகவலாகப்படுது. மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். 1844 முதல் 1929 வரை இவருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. ரொம்ப முக்கியமான ஒரு வாழ்க்கை காலகட்டம். கார்ல் பென்ஸ் கார்படி கண்டுபிடிப்பாளர், இயந்திரவியலாளர். நன்றி, வணக்கம்.